அழகான உலகம் அசைந்தாடும் உயிர்கள் அன்பில் விழைந்த கனிகள் அகலான இதயம் சுடரான வாழ்வு தெய்வமுந்த நில்லம் அழகான உலகம் அசைந்தாடும் உயிர்கள் அன்பில் விழைந்த கனிகள் യം സുടരാന വാൾ നെയ്വുന്ത നിലം എല്ലാമേ എല്ലാമേ നീയല്ലവാത്തലും നീയക്കമും അരുളല്ലവാ അൻപകിയരുളായി ഉരുവാക്കും അറിവായി ഉൺമക്കേ ഉടൻ വാഴും ഇറൈവാ அழகான உலகம் அசிந்தாடும் உயிர்கள் அன்பில் விழைந்த கனிகள் அகலான இதயம் சுடரான வாழும் தெய்வம் முந்த நில்லம் என் வாழ்வை பரிசளித்து வாழ்த்து சொன்னாய் வாழும் தெய்வம் நீயே செயற்கரிய செயல்பரியும் ஊக்கம் தந்தாய் தொடரும் இந்த பயணம் என் வாழ்வை பரிசழித்து வாழ்த்து சொன்னாய் வாழும் தெய்வம் நீயே செயற்கரிய செயல்புரியும் ஊக்கம் தந்தாய் தொடரும் இந்த பயணம் என் தாயாக நீ இருந்தாய் தந்தை என்பே அரவணைப்பாய் என் தாயாக நீ இருப்பாய் தந்தை என்பே அரவணைப்பாய் நல் நண்பனாக வந்து உறவு தோல் கொடுத்து இன்ப பாடலிசைத்தாய் பாதைக்கு விழக்காவாய் எல்லாமே எல்லாமே நீ இருத்தலும் நீ இயக்கமும் அருளல்லவா அன்பாகி அருளாகி உருவாக்கும் அறிவாகி உண்மைக்கு உருவாகி உடன் வாழும் நீரைவா அழகான உலகம் அசிந்தாடும் உயிர்கள் அன்பில் விழத்த கனிகள் அகலான இதய சுடரான வாழ்வு இந்த பூவி வாழ சிந்து மழையாக வந்து வழமையூட்டுகின்றாய் மண்ணில் உயிர் வாழ் பயிராக நின்று சிந்து தந்தாயழையாக வந்து வழ மண்ணில் உயிர் வாழ நல்ல பயிராக நின்று நீரைவை என்னில் தந்தாய் உயர் நோக்காக உடன் நுழைந்தான் எனில் கலந்தாய் உயர் நோக்காக உடன் நுழைந்தாய் உயிர் மூச்சாக எனில் கலந்தாய் முழு மனிதனாக வந்து உறவு பாடம் தந்து உனது ஆட்சி அமைப்பேன் சமநீதி மலரசைவே എല്ലാമേ എല്ലാമേ േയല്ലവാത്തലും നീയക്കമും അരുല്ലവാൻപകിയരുളായി ഉരുവാക്കും അറിവായി ഉ